Hi friends, welcome to Rajini Arumugam. Superstarrajinikanth நடித்திருக்கும் அஹ், அண்ணாமலை படத்தை தான் இப்போ ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் வந்து காலத்தால் அழிக்க முடியாத காவியம்னா இந்த அண்ணாமலை தான். அந்த அளவுக்கு வந்து நைன்டிஸ்களுக்கு பிடித்த படம். நைன்டிஸ்களுக்கு மட்டுமல்ல, டூ கே கிட்ஸுக்கு எல்லா பேத்துக்குமே பிடித்தமான படம் அண்ணாமலை. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா முதல் மூணு வாரத்துக்கு டிக்கெட்டே கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து தலைவரோட தரிசனம் கிடைத்தது. ஏன்னா என்னோட அனுபவத்தில் நடந்ததை வந்து மறக்கவே முடியாது. எங்கள் ஃபேமிலியோட பா பார்த்தீங்கன்னா ஒரு முதல் இருபத்தஞ்சு நாளைக்கு வந்து டிக்கெட்டே கிடைக்கல. போயிட்டு போயிட்டு திரும்பி திரும்பி வர்ற டிக்கெட்டே கிடைக்கல. இப்போ இந்த அண்ணாமலை படத்தை தான் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறது தலைவரோட ரசிகர்களுக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம். ஏன்னா தலைவரை வந்து அந்த பெரிய திரையில் பார்த்து கொண்டாட சுகம் இருக்கு, அப்பா சொல்லி மாளாதுங்க. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு வெறியோட இருக்கிறவங்களுக்கு இந்த அண்ணாமலை படம் ஒரு பூஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஏற்கனவே தலைவரோட படங்கள் வந்து பாஷா, பாபா, தளபதி படம் இப்படி எத்தனையோ முறை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த படங்கள் எல்லாம் வந்து ரீ ரிலீஸ்ல வந்து அப்படியே மாஸ் காட்டுச்சு. மேலும் தலைவரோட அண்ணாமலை படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்றதுக்கான வேலைகள்ல வந்து பட்டு பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ தலைவரோட ரசிகர்கள் மரண வெயிட்டிங்கா இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்துருக்கீங்க நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.